தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. காரம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. 28 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம், பஸ் ரூட் சைட்டு. காரம் ஊராட்சியில் சைட்டு இருக்குது. 28 சென்ட்டு ஃபிக்ஸடாக வந்து 13 லட்ச ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 பேஸ் சர்வீஸ் இருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 அடி வருது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. ஒரு புஞ்சை இடங்க இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. நம்ம வந்தாவாசலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிலோமீட்டர் வரும். உத்திரமேர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடம். இது Kanchipuram இங்கேருந்து 40 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 90 கிலோமீட்டர் வருங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. 28 சென்ட்டு 13 லட்ச ரூபாங்க ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனரோட பேசிக்கலாம். இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு, அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு வந்து பஸ்ஸு போகுதுங்க. மகளிர் பஸ்ஸுலாம் போகுது, ப்ரைவேட் பஸ்ஸுங்களும் போகுதுங்க. மொத்தம் 28 சென்ட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. 3 பேஸ் சர்வீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க. 28 சென்ட் 13 லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. இது ஒரு புஞ்சை இடம், செம்மண் பூமி தான். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். 28 சென்ட்டு ஃபிக்ஸடாக வந்து 13 லட்ச ரூபாங்க. விலையை குறைக்கணும்னா நம்ம ஓனர்கிட்ட போய் பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.